இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க எங்கும் இருக்கிறான். எங்கும் இருக்கிற இறைவன் என்னிடத்தில் இருப்பானா இல்லையா? இருக்கான். என்னிடத்தில் இருக்கிறான் என்கிற நினைப்பு யாருக்கெல்லாம் உணர்வு வழியாக இருக்கிறதோ அவங்கெல்லாம் திருவடிக்கீழ் இருக்கிற உணர்வுல இருப்பாங்க. யாருக்கெல்லாம் அது வெறும் சொல்லாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த உணர்வு வாய்க்காது. ஏன்? இறைவன் என்பவன் நீக்கமற நிற்பவன், எங்கும் இருப்பவன், உள்ளும் புறமும் நிற்கக்கூடிய வியாபகம் உடையவன், நெஞ்சு முழுக்க நிறைந்திருக்கிறான். நம்ம நெஞ்சுக்குள்ள மட்டுமா இருக்கிறான், வெளியேயும் இருக்கிறான். உள்ளும் புறமும் நிறைந்திருக்கிற அந்த இறைவனிடத்துல அவனை விட்டு நாம் எங்கும் நீங்கி நிற்பது இல்லை. நீங்க எங்க நின்னாலும் இறைவனுக்குள்ளதான் நீங்க நிக்கிறீங்க. அந்த உணர்வை எவன் பெறுகிறானோ அவன் திருவடி கீழ் இருக்கிறேன் என்ற உணர்வுல நின்றுடுவான்.